ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபம் சீரியல்லேருந்து சூப்பரான ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சாமுண்டீஸ்வரி வந்து அவங்க குடும்பத்தோட கோயிலுக்கு வராங்க. அப்போ ரெண்டு ரவுடிங்க பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி வந்து முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதை வந்து சுவாதி கேட்டிருந்தாங்க. ஐயோ அம்மாவுக்கு ஏதோ ஒரு ஆபத்து வர பொருளுக்கு நம்ம உடனே போய் அப்பாட்ட போய் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாட்ட போய் சொல்கிறாங்க. அப்பா அந்த ரெண்டு பேரும் அங்கே நிற்கிறாங்க பாருங்களேன், அம்மாவுக்கு வந்து ஏதோ ஒரு ஆபத்து வந்து அவங்க செய்ய போகிறாங்கப்பா அப்படிங்கவும் உடனே வந்து பார்த்தோம்னா அவர் பதறி போய் சாமுண்டீஸ்வரிகிட்ட சொல்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி அவங்க ரெண்டு பேரும் வந்து உன்னை ஏதோ செய்ய போகிறாங்க, வா நம்ம இங்கேருந்து கிளம்பி போயிடலாம் அப்படிங்கும்போது அப்போ சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, இதுக்கெல்லாம் பயந்தா முடியுமா, நான் வந்து என்ன பண்ணுறேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு நேராக பார்த்தோம்னா அந்த ரெண்டு பேருக்கு முன்னாடி போய் நின்றுட்டு இருக்கவும் அவங்க ரெண்டு பேரும் ஒரு கூர்மையான ஆயுதத்தை எடுத்து சாமுண்டீஸ்வரி வந்து வெட்டுறதுக்காக வராங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி கையில் ஒரு பொருள் இருக்குது. அதை வந்து அதாவது கன்னை தான் வச்சுருக்கிறாங்க. அதை வந்து அவங்க முன்னாடி வந்து நீட்டவும் இதை பார்த்ததுமே அவங்க கொஞ்சம் பின்வாங்குறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா அவங்க கையில் இருக்கிற அந்த பொருள் மேலே வந்து ஒரு கட்டையை தூக்கி வீசுறாங்க. அது கீழே விழுந்துருது. விழுந்ததுமே குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இது என்னது, இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியல அப்படிங்கும்போது அப்போ சாமுண்டீஸ்வரி பொண்ணுங்களும் அவங்க கணவரும் சொல்கிறாங்க, எங்களுக்கு பயமாக இருக்குது, நம்ம இங்கேருந்து ஓடிடலாம் அப்படிங்கும்போது சாமுண்டீஸ்வரி மட்டும் அப்படியே வந்து தில்லா நின்றுட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா சந்திரகலாவை தான் காட்டுறாங்க. சந்திரகலாவுக்கு வந்து சாமுண்டீஸ்வரியை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் 10 வருஷமா அவங்க கூடயே நல்லவங்க மாதிரி இருந்துட்டு இருக்கிறாங்க. சாமுண்டீஸ்வரியோட தங்கச்சி தான் சந்திரகலாவா இருக்கிறாங்க. அதனால ஒருவேளை அவங்க தான் இந்த மாதிரி இந்த ஆள்களை வந்து ரெடி பண்ணாங்களா அப்படின்னு சொல்லி தெரியல. அதுக்கடுத்து பார்த்தோம்னா அந்த ரவுடிங்க வந்து சாமுண்டீஸ்வரி பக்கத்துல வராங்க. வந்ததுமே ஒரு கூர்மையான ஆயுதத்தை எடுத்து குத்ததுக்காக வரும்போது கரெக்டாக வந்து பார்த்தோம்னா கார்த்தி வந்து அந்த கையை பிடிக்கிறாங்க. இதை கொஞ்சமாக எதிர்பார்க்காத எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. கார்த்தி வந்து பார்த்தோம்னா அந்த ரெண்டு பேரையும் வந்து வெளு வெளுன்னு வெளுத்து வாங்கிருந்தாங்க. எல்லாருமே பயந்தடிச்சு ஓடிருந்தாங்க. அடுத்து வந்து சாமுண்டீஸ்வரி வந்து சொல்றாங்க, நீ யாரு, உன் பேர் என்ன பேர் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என் பேர் கார்த்தி அப்படின்னு சொல்றாங்க. நான் வந்து இத்தனை ஆம்பளையில பார்த்துருக்கிறேன், ஆனால் ஒன்ன மாதிரிக்கு ஒரு ஆம்பளை நான் பார்த்ததே கிடையாது. சொல்ல பொண்ணாக்கி நான் வந்து கூப்பிட்ட வேலைக்கு செய்யறதுக்கு தான் ஆம்பளைங்களை வந்து நான் ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். ஆனால் உன்னை வந்து நான் கூப்பிட்டு அனுப்புனதுமே நீ வந்து தில்லாட்டு என்னை எதிர்த்து வந்து நீ பேசின பத்தியா, அந்த ஸ்டைல் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. அதனால தான் உன்னை வந்து நான் வேலையில சேர்த்துக்கணும்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன், உனக்கு என்னன்னாலும் கேளு நான் தாரேன் அப்படின்னு சொல்லவும் அப்போ கார்த்தி வந்து நினைக்கிறாங்க, இது நம்மளுக்கு நல்ல சந்தர்ப்பம், நம்ம இதுக்கு மேலே ரொம்ப பிகு பண்ணிட்டு போகக்கூடாது, அதனால இதை பயன்படுத்தி நம்ம இவங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்சிட வேண்டியது அப்படின்னு கார்த்தி நினைக்கிறாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரிட்ட வந்து சந்திரகலா சொல்கிறாங்க, அக்கா இவன் வேண்டாங்க்கா, இவன் ரொம்பவே திமிரு பிடிச்சவன். சொல்ல போனாக்கி நேற்றுக்கு நீ செயினை கொடுக்கும்போது அவன் எப்படி இந்த செயினை தூக்கி வீசினான், அது மட்டும் இல்லை இவனை வேலைக்காக வந்து நான் கூப்பிடுறதுக்காக போகும்போது எப்படி அவமானப்படுத்தி என்னை அனுப்புனான் தெரியுமா, அதனால இவன் வேண்டாங்க்கா அப்படின்னு சொல்லும் போது அது மட்டும் இல்லாமல் சந்திரகலாவும் வந்து ஒரு திட்டம் போட்டு வச்சிருக்கிறாங்க. அப்போ சிவனாண்டிட்ட சொல்கிறாங்க, கார்த்தி வந்து எப்படியாவது உங்ககிட்ட வேலைக்கு சேர்த்துரு, அவன் மட்டும் உன் பக்கத்தில் வந்தான்னு வச்சுக்கோங்க உனக்கு ரொம்பவே பலமாக இருக்கும், சாமுண்டீஸ்வரியை எதிர்க்கிறதுக்கு நம்மளுக்கு ரொம்பவே வந்து பக்க பலமாக இருக்கும் அப்படின்னு சந்திரகலா வந்து சிவனாண்டிட்ட ஒரு திட்டத்தை போட்டு கொடுத்துருக்குறாங்க.
அப்படி இருக்கும்போது சாமுண்டீஸ்வரி கிட்ட வந்து வேலை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் சந்திரகலா வந்து அவங்க தடுக்கிறாங்க. அப்போ சந்திரகலா நினைக்கிறாங்க, நம்ம தான் நம்ம கணவர்கிட்ட வந்து கார்த்திகிட்ட பேசுறதுக்காக சொன்னோம்ல, அப்போ என்ன நடந்துச்சு தெரியல, அவர் பேசினாரா இல்லையா ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இவனை எப்படியாவது வந்து சாமுண்டீஸ்வரிட்ட வந்து பிரித்து கூட்டிகிட்டு போயிடணும், இவன் சாமுண்டீஸ்வரிட்ட வந்து இவன் வேலை செய்யக்கூடாது அப்படின்னு சந்திரகலா வந்து எவ்வளோ முயற்சி பண்ணுறாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரிட்ட சொல்கிறாங்க, அக்கா இவன் வேலைக்கு வேண்டாங்க, இவன் மட்டும் வந்தான்னு வச்சுக்கோங்க உன்னை ரொம்பவே எதிர்த்து நின்று பேசிகிட்டு இருப்பான். சொல்ல போனாக்கி இன்னைக்கு வரைக்கும் இந்த ஊரில் வந்து உன்னை எதிர்த்து பேசுறதுக்குன்னு ஒரு ஆளும் கிடையாது, ஒரு ஆம்பளையும் கிடையாது. அப்படி இருக்கும்போது மொத மொத உன்னை எதிர்த்துருக்கான், அதனால இவன் வந்து நம்மளுக்கு வேண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ அவங்க முயற்சி பண்ணி தடுக்கிறாங்க. ஆனாலும் சாமுண்டீஸ்வரி வந்து ஒரே பிடியாக பின்ன நின்றுதாங்க. கார்த்தி வந்து என்கிட்ட வேலை செய்தே ஆகணும் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. கார்த்தியும் அதுக்கு சரின்னு சொல்லியிருந்தாங்க. நான் உங்ககிட்ட வேலை செய்யறதுக்கு வந்து நான் ஒத்துக்கிடுதேன், நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை கிட்டதுமே சந்திரகலா அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சந்திரகலா வந்து அவங்க கணவர் சிவனாண்டிக்கு ஃபோன் பண்றாங்க. என்னங்க நீங்க வந்து அவன்கிட்ட பேசுனீங்களா, நான் வந்து உங்கள்கிட்ட என்ன சொல்லி அனுப்பினேன், நீங்க வந்து அதை மிஸ் பண்ணிட்டீங்களான்னு கேட்கும்போது சாமுண்டீஸ்வரி கிட்ட இப்போ அவன் வேலைக்கு சேர்ந்துட்டான் அப்படிங்கிறாங்க. அப்போ சிவனாண்டி இது சொல்றாங்க, நீ சொன்ன மாதிரிக்கே நான் அவங்ககிட்ட வந்து நம்மகிட்ட வந்து வேலைக்கு சேர்ந்துரு அப்படின்னு சொல்லி நான் எவ்வளோ சொன்னேன், ஆனா அவன் வந்து ரொம்பவே வந்து தலங்கணம் பிடிச்ச மாதிரிக்கு அவன் பேசிட்டு இருந்தான், அதனால தான் நான் வந்து கோவத்துல வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. ஆனா சாமுண்டீஸ்வரிகிட்ட வந்து அவன் வேலைக்கு போவான்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கும்போது அப்ப சந்திரகலாவும் சொல்றாங்க, ஆமாங்க நானும் என்னால முடிஞ்சது எவ்வளவோ தடுத்து பார்த்தேன், ஆனா வந்து அவன் கடைசியில பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி கிட்ட வேலை செய்யறதுக்கு அவன் சம்மதம் சொல்லிட்டாங்க. இப்ப என்ன பண்றதுக்கு தெரியல, கண்டிப்பா வந்து இது எப்படியாவது வந்து தடுத்து நிறுத்தணும், இல்லைன்னா வந்து இவனை பிரிச்சு நம்ம கூட்டிட்டு போயிடணும், அதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு நான் யோசனை பண்றேன் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்திகிட்ட வந்து ஆனந்தும் அருணும் சொல்றாங்க, கார்த்தி நீ மாமா வீட்டுக்குள்ள நுழைஞ்சிட்டியா, இன்னும் கொஞ்ச நாள்ல நம்ம நினைச்சது எல்லாமே நடக்க போகுது அப்படின்னு சொல்லவும் இப்போ கார்த்தி சொல்றாங்க, அது அவ்வளோ பெரிய அதாவது அவ்வளோ சுலபமான விஷயம் கிடையாது, இதுல எவ்வளோ பெரிய விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அத்தையோட மனசு அவ்வளோ சீக்கிரமாலாம் நம்ம மாத்திர முடியாது, அதனால என்ன நடக்குன்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் இந்த ப்ரோமோ வந்து ரொம்பவே சூப்பராக எடுத்துட்டு போறாங்க. அடுத்து என்னெல்லாம் நடக்குன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.